அதாவது எதையாவது ஒன்றை இழந்தால் நீங்கள் ஒன்றை பெறுவீர்கள். அட்ஜஸ்ட்மெண்ட் என்ற அட்ஜ வரும்போது நீங்கள் சினிமா வாய்ப்பு பெறுவீங்க, டிவி சீரியல் வாய்ப்பு பெறுவீங்கும்போது அந்த மாதிரி ஆடை இல்லாமல் சொன்னதெல்லாம் கேட்குற கிளிப்பிள்ளையாக இருந்தால் கூட அதை வெளியிட்டது. அது மட்டும் இல்லை, ரெண்டாவது வீடியோவும் வந்திருக்கு. ஏஐக்கும் பெட்ரூமில் இருக்கிற படுக்கை, பின்னால் உள்ள டிவி எல்லாம் ஏஐயா? அப்போது மேரேஜ் ஆகலைன்னா டேட் பண்ணுவியா நீ? ஏண்டி கல்யாணம் பண்ணி புருஷனோட வாழ கற்றுங்கடி, ஏண்டி இப்படி டேட்டிங்னு அலையிறீங்க? ஒரு ஆணை ஒரு பெண் காதலிப்பதற்கு வயது வித்தியாசம் தடையே இல்லை. இதற்கு ஈவே ராமசாமி நாயக்கரே மணியம்மையை கல்யாணம் பண்ணும்போது மணியம்மைக்கு வயசு என்ன, ஈவே ரா ராமசாமி நாயக்கருக்கு வயசு என்ன? நம்முடைய தலைவர்களே அப்படி வழிகாட்டியே அப்படி பண்ணியிருக்காங்க.
Now media நேயர்களுக்கு வணக்கம். ஆக்டர், செலிபிரிட்டியும் ரிப்போர்ட்டருமான பைல்வான் சார் அவர்கள் நம்மளோடு இருக்கிறார். அவர்கள்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
ஸோ இப்போ யூடியூபாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், நம்ம பார்த்தோன்னா வைரலாக போகிறது வந்து நடிகை ஸ்ருதியோட லீக் வீடியோ. அவங்க தரப்புல சொல்கிற மாதிரி அது ஏன் இல்லை எடிட் பண்ண வீடியோவா இல்லை அது உண்மையான வீடியோ தானா சார்?
உண்மையான வீடியோ தான். என்ன காரணம்னா, எத்தனை நாள் ஆச்சு இந்த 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 வீடியோ ட்ரெண்டாக எவ்வளோ நாள் ஆச்சு?
அது ஒரு ரெண்டு மூணு வாரம் இருக்கும் சார்.
மூணு வாரம்.
ம்
அது உண் அது பொய்யா இருக்கிற பட்சத்தில் கோபத்தின் வெளிப்பாடாக போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. அது இன்னமும் கொடுக்கப்படவில்லை. அது மட்டும் இல்லை, ரெண்டாவது வீடியோவும் வந்திருக்கு. ஏஐக்கும் பெட்ரூமில் இருக்கிற படுக்கை, பின்னால் உள்ள டிவி எல்லாம் ஏஐயா? இல்லை இல்லை. அதே மாதிரி இது வந்து ஒருவேளை சிறகடிக்க ஆசை சீரியல்களுக்கு முன்னாலேயே இருக்கலாம். தொடக்க காலத்தில் இந்த ஆர்வக்கோளாறான நடிகர்கள் எல்லாருமே எதற்கும் தயாராக இருப்பாங்க. அதாவது எதையாவது ஒன்றை இழந்தால் நீங்கள் ஒன்றை பெறுவீர்கள். அட்ஜஸ்ட்மெண்ட் என்ற அட்ஜ வரும்போது நீங்கள் சினிமா வாய்ப்பு பெறுவீங்க, டிவி சீரியல் வாய்ப்பு பெறுவீங்கும்போது அதுக்கு தயாராக இருக்காங்க. அதை நான் இல்லைன்னு சொல்லலை.
ஓகே சார், இது மாதிரி சர்ச்சையான வீடியோ வீடியோ வந்துட்டு தான் இருக்குது, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் தொடர்ச்சியாக இவங்க ஏமாந்துட்டு தான் இருக்காங்க, ஏன் சார்?
இது காலங்காலமாக இருக்குமா? இப்போ இல்லை. அதாவது இது வந்து காலங்காலமாக இருக்குது. இப்போ நூறு வருஷத்துக்கு முன்னால் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆரம்பத்தில் நம்மை மகிழ்ப்பது தெருக்கூத்து. கோயிலெல்லாம் இப்போ தெருக்கூத்து தான் வைப்பாங்க. அப்போ அந்த தெருக்கூத்தில் ஆண் தான் பெண் வேடம் போடுவார். ஏன்னா தெருக்கூத்தில் நடிக்கிறதுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு பெண்கள் கிடைக்கல. ஏன்னா தெருக்கூத்து போனாச்சுன்னா கூத்தாடின்னு கேலி பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பெண்கள் வர்றதில்லை. அப்போ முதல் முறையாக சினிமா வரும்போது ஆண் பெண் வேடம் போட்டால் சரியாக இருக்காதுன்னு சொல்லி தான் பெண்களை தேர்ந்தெடுத்தாங்க, நடிகைகளாக நினச்சாங்க. அப்போ கூட ஒன்றிரண்டு நடிகைகள் தான். அந்த பாதிப்பு இப்போ வரைக்கும் பாருங்கள், சினிமாக்காரங்க டைரக்டராக இருந்தாலும் சரி, அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தாலும் சரி, கேமராமேனாக இருந்தாலும் சரி, ஏன் நடிகராக இருந்தாலும் சரி, நடிகையாக இருந்தாலும் சரி, வீடு வாடகை கொடுக்க மாட்டேங்கிறதுன்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு நடிகையாச்சும் துணிச்சல வீடு வாடகை கொடுக்குறாங்களா? இல்லை இல்லை. இன்றைக்கு வரைக்கும் அது இருக்குது. இன்னொரு விஷயம், நான் வந்து பத்திரிகையாளன். அப்படி இருக்கும்போது என்னதான் அந்த பொண்ணு அந்த மாதிரி ஆடை இல்லாமல் சொன்னதெல்லாம் கேட்குற கிளிப்பிள்ளையாக இருந்தால் கூட அதை வெளியிட்டது ரொம்ப அநியாயம், அக்கிரமம், சட்டத்துக்கு உடன்பாடானது அல்ல. உன்னை நம்பித்தானே அவள் காமிச்சிருக்கா, அப்போ அதை வெளியே விடலாமா? நீ என்ன சொல்லி கேட்டிருக்க? சினிமா சான்ஸ் கிடைக்கும்னு சொல்லி தான் அந்த பொண்ணு வயப்பட்டிருக்கா, நீ சொன்னதெல்லாம் கேட்டிருக்கா. பாவம் வெள்ளந்தி அந்த பொண்ணு என்ன. அதனால் அவள் பேரில் ஒரு இருபது சதவீதம் தப்பு இருக்குன்னு சொன்னால் எண்பது சதவீதம் அவளை வயப்படுத்தி அந்த நிர்வாண வீடியோ எடுத்து எடுத்தது மட்டும் இல்லாமல் அதை வெளியிட்டான் பாருங்க, நம்ம அயோக்கிய சிகாமணி.
சரிங்க சார். இதே மாதிரி இன்ஸ்டாகிராம் இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா வைரலாக போகிற விஷயம் வந்து இர்ஃபான் விஷயம். இவர் வந்து அடிக்கடி சர்ச்சையில் மாட்டிட்டு தான் இருக்காரு. ஆனால் அவர் மேலே எந்த ஒரு பெரிய நடவடிக்கையும் எடுக்கல. இதுக்கு பின்னாடி ஏதாவது இருக்குமா சார்?
ஏங்க, அவர் பெரிய இடத்து பிள்ளைங்க, அரசாங்கத்துலேயும் அவருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, அதனால் த தப்பிக்கொண்டே போகிறாரு. ஆனால் அவன் திமிர் பிடிச்சவன், அந்த திமிருக்கு இறைவன், அதாவது அவர் நம்புகிற அல்லாஹ்வே அவர் தண்டனை கொடுப்பார். ரெண்டாவது, ஈகை ஒருவர் கொடுக்கும் பொழுது உன்னுடைய பாசத்தையும் நேசத்தையும் அன்பையும் கலந்து மற்றவர்களுக்கு அறக்கூட பண்ணணும். நீ என்னமோ பெரிய புடுங்கி மாதிரி போகிறவங்களாம் வீசி எறிஞ்சால் அது தப்பு இல்லை அது. ஆனால் மன்னிப்பு கேட்டிருக்கான். ஆனால் எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி தொடர்ந்து தப்பு செஞ்சுட்டு அப்புறம் மன்னிப்பு கேட்கறது இந்த இருபானோட வேலையாக போச்சு. நான் முதல்ல வந்து பொண்டாட்டி பிரசவத்தை போட்டான். அப்புறம் அதுக்கு முன்னாடி வந்து தன்னுடைய மனைவியின் கருவில் இருக்கிறது ஆனா பண்ணாங்கிற சிகிச்சை போட்டான். கேட்டால் இங்கே எடுக்கலை, வெளிநாட்டில் எடுத்தேன்னா. இதெல்லாம் அபத்தத்திலும் அபத்தம். தெய்வம் நின்று கொள்ளும். அரசு வேணா இவனை சும்மா விட்டுடலாம், ஆனால் தெய்வம் நிச்சயமாக நின்று கொள்ளும். அந்த இருபான் வந்து ஒரு அயோக்கியன், திமிரு பிடிச்சவன். இவன்லாம் வந்து மனிதன் அல்ல, அற்ப பதர், அப்படிதான் நான் சொல்லுவேன்.
நிஜமாவே அவர் வந்து இரக்க குணத்துல எல்லாருக்கும் உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் பண்ணாரா? அப்படி பண்ணியிருந்தாருன்னா அவர் அது அதை வந்து ஒரு நகைச்சுவையா வந்து அவங்களா இருக்கட்டும், அவங்களோட
நகைச்சுவை இல்லைங்க, அது திமிரு, கொழுப்பு, கொலஸ்ட்ரால் அதிகமாக போச்சு உடம்புல. இருக்க வேண்டிய கொலஸ்ட்ரால் இருக்கணும், மூளை வரைக்கும் கொலஸ்ட்ரால் போயிட்டா இப்படி தான் நடப்பான். திமிரு, நான் என்கிட்ட பணம் இருக்குது, என்கிட்ட புகழ் இருக்குது, என்கிட்ட அதிகார பலம் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்கான ஒரு கேவலமான அறிகுறி.
என்னதான் இருந்தாலும் அவர் யூஸ் பண்ண அந்த வார்த்தைகள் வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய வார்த்தைகளா இருக்கு. அவர் சொன்னது வந்து அசிங்கமா பண்ணாதீங்கம்மா, இல்லாதவங்களுக்கு தான் அந்த வந்து வறுமையோட வலி என்னன்னு தெரியும். ஆனா அவரு அவருக்கு வந்து அந்த வறுமைனா என்னன்னே தெரியலங்கிற ஒரு காரணத்தினாலதான் அவர் இந்த ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருக்காருங்கிறது மாதிரி நெட்டிசன்ஸ்க்குலாம் அதிகமா சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன சார் சொல்றீங்க?
நேயர்களே, தயவு செஞ்சு இந்த தேனா பைய வீடியோலாம் பார்க்காதீங்க. அவன் ஃபோட்டோ வந்தாலே அதை அடுத்த பதிவுக்கு நீங்கள் போயிருங்க. பார்க்குறனால எனக்கு கொழுப்பு வருது, நீங்கள்லாம் பார்க்குறனால எனக்கு காசு வருது. அந்த காசு தானே இந்த மமதையும் அகங்காரமும் திமிரும் கொழுப்பும் இருக்குது. எனவே அவனை ஓரம் கட்டிடுங்க. இதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
இப்போ வந்து ஜிவி பிரகாஷ் விஷயமா இருக்கட்டும், சைந்தவி விஷயத்துக்கு இடையில வந்து நடிகை திவ்ய பாரதி தான் வந்து ப்ராப்ளம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க சைட்ல இருந்து எந்த ஒரு அப்போஸ் வீடியோவும் வரவே இல்லை, போஸ்ட்டும் வரவே இல்லை. ஆனா ரீசெண்டா அவங்க சைட்ல இருந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் இண்டஸ்ட்ரியில உள்ள ஒரு மென்னையோ அல்லது மேரிடான ஒரு மென்னையோ நான் வந்து டேட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டா போட்டிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அப்போது மேரேஜ் ஆகலைன்னா டேட் பண்ணுவியா நீ? ஏண்டி கல்யாணம் பண்ணி புருஷனோட வாழ கற்றுங்கடி, ஏன்டி இப்படி டேட்டிங்னு அலையிறீங்க? இதெல்லாம் பொய்மா. அதாவது சைந்தவி ரொம்ப நல்ல பொண்ணு. ஐந்தாம் வகுப்புலேருந்து லவ் பண்ணியிருக்கார் ஜிவி பிரகாஷ். அவங்க வீட்டில் வேண்டான்னு சொன்னாங்க. எனக்கு சைந்தவி வீடும் தெரியும், ஜிவி பிரகாஷ் அம்மாவும் எனக்கு தெரியும். ஆனால் இவர் கையில் காலில் விழுந்து தான் கல்யாணம் பண்ணார். ரொம்ப நல்ல பொண்ணு, அடக்கமான பொண்ணு சைந்தவி. இப்போவும் பாருங்கள், நான் அவருடைய மனைவி இல்லை என்பதை தவிர தொழில் ரீதியாக நண்பர்கள். இந்த விவாகரத்துக்கு கேஸுக்கு போயிருக்காங்க, ரெண்டு பேரும் ஒன்றா தான் போயிட்டு ஒன்றா தான் வந்திருக்காங்க. இது ஒரு நூதனமான விஷயமா இருக்குது. ஆனாலும் அந்த திவ்ய பாரதி திவ்ய பாரதி அறிக்கையிலேயே கொழுப்பு தெரியுது. நான் வந்து கல்யாணம் பண்ணவங்களோடலாம் டேட் பண்ண மாட்டேன், இதெல்லாம் அதிகபட்சம் இல்லை. அந்த வார்த்தையிலேயே நீ இந்த அளவுக்கு மோசமானவங்கிறத நீ நிரூபிச்சிருக்க. நான் டேட்டிங்லாம் போக மாட்டேங்க, அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் என்கிட்ட கிடையாது. நான் போனேன்னா நடிச்சுட்டு வருவேன், அவ்வளோதான், அதான் என் வேலை என்ன சொல்லியிருந்தால் பாராட்டலாம். நான் வந்து கல்யாணம் ஆகாதவங்கள தான் டேட் பண்ணுவேன், கல்யாணம் ஆகாதவங்கள டேட் பண்ண மாட்டேன்னு சொன்னால் இது கிறுக்குத்தனத்தின் உச்சம்.
சார், இப்ப நடிகர் பவர் ஸ்டார் வந்து தவெக தலைவர் விஜய்க்கு ஆப்போசிட்டா நான் வந்து தேர்தலில் நிற்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு நிஜமாவே வந்து தேர்தலில் வந்து நிக்கணும், மக்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் இருக்கா, இல்ல வந்து யாராவது தூண்டி விட்டு இது மாதிரி பண்ணிட்டு இருக்காரா சார்?
ஏங்க, பவர் ஸ்டாரை போய் யாருன்னா தூண்டுவாங்களா? அவர் ஒழுங்காக நிற்கவே முடியல. தன்னுடைய இரண்டு கால்களால் தன்னுடைய உடம்பை இந்த பூமியில் நிலை நிறுத்திக்க முடியல. ஒரு மூணாவது ஊன்றுகோல் ஒன்று வேண்டி இருக்குது. நீ எப்படி தேர்தலில் நிற்ப? உனக்கு உடம்பு ஒத்துழைக்குமா? ஏற்கனவே ஒரு கண்ணில் வேறு ஏதோ கட்டி வச்சுருக்காரு. இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு பப்ளிசிட்டி தேவைங்கிறதுக்காக அந்த கோல்மால் பப்ளிசிட்டிக்காக அவர் பண்ணுறாரு. ஏதாவது அரசியல்வாதிகளில் சீனிவாசனை போய் தூண்டி விடுற அளவுக்கு அரசியல்வாதி யாரும் மட்டமானவங்க இல்லைங்கிறது எனக்கு திடமான நம்பிக்கை இருக்குது. அது கொழுப்பு. அது அதாவது பவர் ஸ்டார் அப்படிங்கிற பேரே அவனே அவனுக்கு போட்டுக்கிட்டது. ஒழுங்காக நடந்திருந்த அக்குபஞ்சர் மருத்துவமனையை கேவலப்படுத்தி நிறைய பேரை ஏமாற்றி, இந்த ஊட்டியில் போய் ஏமா ஊட்டியில் போய் ஏமாற்றி, அப்புறம் அங்கே அவருடைய வேலையே தில்லுமுள்ளு மோசடி இதான். அதில் ஒன்று இது. அதை நாம் பெருசுபடுத்தாமல் இக்னோர் பண்ணி விடுவது நல்லது.
இப்போ கமலஹாசன் சார் வந்து என்னோட வயதுல பாதி வயது இருக்கிற நடிகையை நான் காதலிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அது அவருடைய பாடி டிமாண்டு, he can அப்படின்னா ஓகே. ஒரு ஆணை ஒரு பெண் காதலிப்பதற்கு வயது வித்தியாசம் தடையே இல்லை. இதற்கு ஈவே ராமசாமி நாயக்கரே மணியம்மையை கல்யாணம் பண்ணும்போது மணியம்மைக்கு வயசு என்ன, ஈவே ரா ராமசாமி நாயக்கருக்கு வயசு என்ன? நம்முடைய தலைவர்களே அப்படி வழிகாட்டிகளே அப்படி பண்ணியிருக்காங்க. அவ்வளவு ஏன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தன்னை விட முப்பது வயது குறைந்த கதாநாயகிகளோட தான் நடித்தார். அது ஜனங்க பார்க்கலையா? ஏன் சிவாஜி கணேசன் பார்க்கலையா? சிவாஜி கணேசன் தன்னுடைய மகளாக நடித்த மஞ்சுளாவோட அதுக்கப்புறம் ஜோடி போட்டார். இதெல்லாம் சகஜம். அது வந்து ஜெய்ஜாண்டிக்காக இருக்கிற கமலஹாசன் மீது எல்லோருமே க்ரஷ் கொள்வது இயல்பு. அது எல்லா நடிகர்களுக்குமே உண்டு. அதனால் அதை வந்து கமலஹாசன் மீது மேலே போய் போய் நடிகைகள் பெண்கள் விழுறாங்கன்னா அவர் என்ன செய்வார்? அவர் தப்பு இல்லை, அது அவர் மீதுள்ள அவரை மோகிக்கிற காதலிக்கிற பெண்கள் தப்பு. அவர் சொன்னது இப்போ இல்லை, சன் டிவி பேட்டிலே அப்போ சொல்லியிருக்காரு. இது ஒரு ஆதாரம் இருக்குது, அவ்வளோதான். நான் ஏன் நடிக்கக்கூடாது? ஏன் என்னுடைய வயசுக்கு நாற்பது வயசுக்கு குறைஞ்ச பொண்ணோட ஏன் நடிக்கக்கூடாது? வாழ்க்கையில் கூட நான் இணைவேன்னு ஒரு ஜெய்ஜாண்டிக்கா சொல்லியிருக்காரு கமல்ஹாசன். இதனால் நமக்கு ஒரு வாழ்த்து தான் செய்யணுமே தவிர அவரை அவமரியாதை பேசவே கூடாது.
இல்லை சார், அவர் நடிகராக இருக்கிற வரையும் நம்ம எதுவும் பேசுறதுக்கு இல்லை. பட் ஆனால் அவர் ஒரு கட்சியை தொடங்கி அதுக்கு ஒரு தலைவராக இருந்து எல்லாரையும் வழிகாட்டுறாரு. ஸோ அப்படி இருக்கிறப்போ இவர் இது மாதிரி பேசுறது வந்து தப்பான ஒரு வழியில வழி நடத்துற மாதிரி தானே சார் இருக்கும். அதனால தான்
கிடையாது கிடையாது. அது அவருடைய பாடி டிமாண்டை அவர் ப்ரூவ் பண்ணுறாரு. கட்சிக்கும் தனிப்பட்ட விஷயத்துக்கும் சம்பந்தமே இல்லை. அது நம்ம ஏற்கனவே தெரிஞ்சிருக்கோம். ஒழுக்கத்துக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை. மனைவி துணைவின்னு சொன்னதெல்லாம் யார்? நம்ம முதல்வர்கள் தானே, சொல்லுங்கள். அதனால் கமலஹாசன் மேலே நான் எந்த குற்றச்சாட்டையும் சொல்லவே மாட்டேன். அவரால் முடியுது, ஒத்துக்கிறாங்க பெண்கள் அல்லது நடிகைகள், அவர் ஜமாய்க்கிறாரு.
ஜமாயிங்க கமலஹாசன் என்று தான் நான் சொல்வேன். யூடியூப் now media channel நேயர்களே, பரபரப்பான சினிமா செய்திகளுக்கு யூடியூப் now media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடிக்கடி நாம் சந்திப்போம். நீங்கள் சப்ஸ்கிரைபர் ஆகியிருந்தால் மற்றவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். யூடியூப் now media சேனலுடைய வெற்றி உங்கள் வெற்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.